பாடகி Chinmayi சமீபத்தில் thuglife இசை வெளியீட்டு விழாவில் பாடிய முத்தமழை பாடல் வேற லெவலில் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆனது. அதுபோல Chinmayi பாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டது இப்போது சமூக வலைத்தளங்களில் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு Chinmayi டப்பிங் யூனியனுக்கு ஆண்டு சந்தாவை செலுத்தவில்லை என்று சொல்லி Chinmayi பாடுவதற்கு மற்றும் டப்பிங் பேசுவதற்கு தடை விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது குறித்து பல இடங்களில் Chinmayi வருத்தத்தோடு பேசியிருந்தார். இப்போது Chinmayi பாடல் ட்ரெண்டானதை தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் சின்மயிக்கு சப்போர்ட் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சின்மயிக்கு அப்போது dubbing union தலைவராக இருந்த ராதாரவி தான் பாடுவதற்கு தடை விதித்தது என்ற பேச்சு எழுந்து வரும் நிலையில் இதுகுறித்து சமீபத்தில் ராதாரவி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதில் அவர் பேசும்போது, சின்மயிக்கு பாட்டு பாட நான் தடை போட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை கிடையாது. நான் டப்பிங் யூனியனுக்கு தான் தலைவராக இருந்தேன். ஆனால் அவர் பாடுவதற்கு தடை விதித்தது மியூசிக் யூனியனிலிருந்துதான். மியூசிக் யூனியனுக்கும் டப்பிங் யூனியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது தெரியாதவர்கள் ஏதோ பேசிக்கொண்டு போகிறார்கள். அது எப்படி வேண்டும் என்றாலும் அவர்கள் பேசிக்கொண்டு போகட்டும். அதற்கு நான் என்ன சொல்ல முடியும்? பாட்டு பாடுவதற்கு தடை என்று போட்டு இருந்தால் அது மியூசிக் யூனியனில் தானே கேட்க முடியும் என்று அந்த பேட்டியில் ராதாரவி பேசியிருக்கிறார்.